வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். Happy Saturday. இப்போ தாங்க வந்தோம் வீட்டுக்கு. அதாவது மார்னிங் வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், அதான் ரிலேட்டிவ் அண்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் தவறிட்டார். அதுக்காக போக வேண்டிய வேலை இருந்தது. போயிட்டு எல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வரத்து லேட் ஆகிட்டாலும் ஓகேங்களா. வழக்கம் போல் இன்றைக்கி பிறந்த எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கட்டும், வரன் தேடுறவங்க வரன் கிடைக்கட்டும். மேடம் பிஸியாக இருக்குங்க, அதனால் நான் வந்துட்டேன். இன்றைக்கி நைட்டு என்னுடைய ப்ரிப்பரேஷன் தான். இது வந்து நொய் அரிசி உப்புமா. இது வந்து மிளகு சீரகம் கொஞ்சம் காரமாக அந்த பொங்கல் போடுறோம்ல, அதை மாதிரி அந்த மிளகு சீரகத்தை தான் மிக்சியில் போட்டு சும்மா கொஞ்சம் டர் ஒரு அரை குறையாக அரைக்கணும், ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது. போட்டு இந்த பச்சை அரிசி கொஞ்சம் லைட்டாக துவரம்பருப்பு போட்டு கடாயில் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு மறுபடியும் இதையும் போட்டு மிக்சியில் லைட்டாக ஒரு போட்டு உப்புமா பண்ணுற மாதிரி பண்ணிடணும். நான் இன்றைக்கி ஒரு ஆனியன் போட்டேன், நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா. அப்புறம் சின்ன கதை ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு பூனையிலே இந்த ரங்கூன் பூனைன்னு ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்களா? எல்லாமே ரங்கூன்னால அது ஒரு ஃபேமஸ். கோலியில் கூட ரங்கூன் கோலின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது பீங்கான மாதிரி இருக்கும். நம்ம கோலிலாம் கண்ணாடியில் வரும். அது வந்து ஒயிட்டு, அந்த சைனா கோலின்னு சொல்லுவாங்க, ரங்கூன் கோலின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெரிய பூனை ஒன்று வந்துட்டு நல்லா குண்டாக கொழு கொழுன்னு. இந்த பூனையை அடிக்கிறதுக்கு எந்த பூனை தான் எடுத்தாங்க. இது அப்படியே போட்டி ஒன்று வைக்கிறார் ஒரு ராஜா. உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அவங்கவுங்க வளர்த்த பூனை அது இதுன்னு காட்டு பூனைலேருந்து எடுத்துறாங்க. வந்தால் கூட இது என்ன பண்ணுறது, ஒரு ரெண்டு ரவுண்டில் அந்த பூனையை அடிச்சுட்டு. இப்படி இருக்கும்போது ஒரு பா ரோட்டில் ஒருத்தர் சுற்றின்னு இருக்கார். அவர் வராரு, என்ன என்ன இங்கே பந்தயம் கட்டி என்னமோ பண்ணின்னு இருக்காங்க. அவர் ஒரு பூனை வச்சுருக்காங்க, ராஜா ஒரு பூனை வச்சுருக்காரு. அந்த பூனையை அடிச்சுன்னா ப்ரைஸு. அப்படியா, நம்ம வீட்டில் ஒரு பூனை இருக்கே அப்படின்ட்டு எடுத்து போய் விட்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னே சைனாலேருந்து வந்த பூனை, ஜப்பான் பூனை, எல்லா பூனையும் அந்த பூனை ஈஸியாக தட்டிடுது. எல்லா பூனையும் அடி வாங்கி ஓடிடுது, ஜெயிச்சிடுது. இந்த பூனை கோல்டு மெடல் மாதிரி மாட்டிக்கினே இருக்குது. இந்த இவர் ஒன்றும் தெரியாத என்ன பண்ணார், இவர் வீட்டிலேருந்து ஒரு ரொம்ப அப்படியே பக்கையாக அப்படியே எலும்பு தோலுமாங்கிற பூனையை எடுத்து போனார். பூனை எல்லாம் சொன்னாங்க, கொழுத்த பூனைங்களே போயிடுச்சு, நீ இந்த பூனையை எடுத்தாந்துருக்கேன்னு. விடுங்க பார்க்கலான்னு. ஒரே ரவுண்ட் தான் அந்த பூனை சுற்றுச்சு. இந்த பூனை இது கையால் டப்புன்னு அடிச்சுப்பார். உடனே அது பயந்துடுச்சு. உடனே அந்த பூனை கேட்குது, என்ன என்ன இவ்வளோ ஈஸியாக அடிச்சிட்டியே அப்படின்னா. எல்லாருக்கும் ஆச்சரியம், இது வந்து வீக்காக இருக்கிற பூனை ஈஸியாக தட்டிட்டேன்னு. என்னடா விஷயம் அப்படின்னா, அப்புறம் அந்த பூனை ஜெயித்த பூனை சொல்லுது அதுக்கிட்ட, நான் பூனையாக இருந்தால் தானே பயப்படுறது, நான் வந்து ஒரு காலத்தில் புலியாக இருந்தேன், சாப்பாடெலாம் சாப்பிட பூனையாக மாறிட்டேன், அந்த பவர் இருக்க தானே செய்யும். இதை மாதிரி தான் சில பேர் பவர் இருந்து காமிக்க வேண்டிய இடத்துல காமிச்சா நல்லா.